நடனம் ஆடுபவர்கள் திடீர் மரணம், டிஜே சத்தத்தால் மாரடைப்பு ஏற்படும், ஆய்வில் அதிர்ச்சி தகவல். திருமண நிகழ்ச்சிகள், விழாக்கள்ல தற்போது டிஜே சத்தத்தோட நடனம் ஆடுவது புதிய கலாச்சாரமாகவே மாறிவிட்டது. இதே போன்ற அதிக சத்தத்தோட பாடல்களை ஒளிபரப்பி நடனம் ஆடும்போது திடீரென சிலர் இறக்கும் சம்பவங்கள் அதிகரிச்சுட்டே வருது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கூட மாமல்லபுரத்துல நடந்த நிகழ்ச்சி ஒன்றுல நடனமாடி கொண்டிருந்த பெண் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து இறந்து போயிருக்காங்க. இதே போல நாடு முழுவதும் பல்வேறு இடங்கள்ல திருமணம் மற்றும் விசேஷ நிகழ்ச்சிகள்ல நடனம் ஆடுபவர்கள் திடீர் திடீர்னு இறக்குற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள்ல பயன்படுத்தப்படுற டிஜே சத்தத்தால உயிருக்கே ஆபத்து ஏற்படும்ன்றத சமீபத்திய ஆய்வு ஒன்றுல தெரிய வந்திருக்கு. ஜெர்மனில இருக்கிற மெயின்ஸ் பல்கலைக்கழக மருத்துவ மையம் டிஜே ஒலிகளின் விளைவுகள் குறித்து இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை பதினைந்தாயிரம் பேர்கிட்ட ஒரு ஆய்வு நடத்திருக்காங்க. ஒலிபெருக்கிகள் மற்றும் டிஜே ஒலிகள் போன்ற எந்த ஒரு இசையும் ஒரு குறிப்பிட்ட வரம்பு மீறுது அப்படின்னா அங்க இதய துடிப்பு மாறுவது கண்டறியப்பட்டிருக்கு. மக்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறாங்க அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. டிஜேகள் போன்ற உரத்த ஒலிகளால மன அழுத்தம், ரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பு வியத்தகு அளவுல அதிகரிக்குமா. இதன் காரணமாவே ரத்த அழுத்தம் அதிகரிச்சு மாரடைப்பு மற்றும் மூளை பக்கவாதத்தினால இறக்குற அபாயமும் இருக்கு. இது மட்டும் இல்லாம பைபாஸ் அறுவை சிகிச்சை செஞ்சவங்களுக்கு மாரடைப்பு உடனே ஏற்படக்கூடுமா. நூறு டெசிபலுக்கு மேல ஒலிகளை நீண்ட நேரம் கேட்டீங்க அப்படின்னா காது கேட்கும் பிரச்சனைகளும் ஏற்படும். சிறு குழந்தைகளுக்கு மெல்லிய உள்ளடுக்குகள் சேதமடைஞ்சு நிரந்தரமா காது கேளாமையும் ஏற்படுமா. இது மட்டும் இல்லாம டிஜே சத்தங்கள் கர்ப்பிணி பெண்களையும் பாதிக்குது அப்படின்ற ஆய்வுகள் சுட்டி காட்டுது. ஒலி மாசுபாட்டால கருசிதைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நமக்கு எப்படி டிஜே சத்தத்தை கேட்கும் போது இதய துடிப்பு ஏற்படுதோ அதே போலதான் கருப்பையில இருக்கிற குழந்தைகளும் அதை அனுபவிக்க நேரிடுதான். கர்ப்பத்தோட நாலாவது மாதத்திலிருந்து கர்ப்பிணி பெண்கள் சத்தங்கள்ல இருந்து விலகி இருக்கணும் அப்படின்னு மருத்துவர்கள் ஆலோசனை கூறுறாங்க. இந்த டிஜே சத்தம் மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, சுற்றுச்சூழல் மற்றும் விலங்குகள் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்துது. நாய்கள், கால்நடைகள், ஆடுகள் மற்றும் கோழிகள் தங்களுடைய நடத்தையை மாற்றிக்கொள்ளுதான். இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தான் தெலுங்கானா மாநிலம் மொய்னாபாத்ல இருக்கிற ஒரு ரிசார்ட் பக்கத்துல கோழி பண்ணை ஒண்ணு இருந்திருக்கு. அங்க அதிக டிஜே சத்தம் காரணமா நூறுக்கும் மேற்பட்ட கோழிகள் இறந்ததா புகார் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அதிர்வு விளைவு காரணமா கட்டிடங்களும் அதிர்வுறுமா. இதன் விளைவாக பலவீனமா இருக்கிற கட்டமைப்புகள் இடிந்து விழும் வாய்ப்பும் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
மேலும் டிஜே பயன்படுத்துற இடங்கள்ல பாதுகாப்பாக இருக்கணும். ஹெட்போன்ஸ் அப்படி இல்லைன்னா நுரையால ஆனவற்றை பயன்படுத்தலாமா? அது உரத்த ஒலிகளை தடுக்க உதவுதுன்னு சொல்றாங்க. இது கூடவே முப்பது டெசிமல் சத்தத்தை இப்படி பயன்படுத்தும் போது குறைக்க உதவுமா. இப்போ காது செருகிகளை பயன்படுத்தி முழு காதையும் மறைக்காத ஹெட்போன்ஸ் சந்தையில அதிகமாவே வந்திருக்கு. அது சத்தத்தை முழுமையாவே தடுக்காம தெளிவான ஒலியை வழங்கும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்படி டிஜே எங்கெல்லாம் அதிகமா சத்தமா இருக்கோ அந்த இடங்கள்ல இது போன்ற ஹெட்போன்களை வாங்கி நீங்க பயன்படுத்தலாம். மேலும் டிஜே ஒளிபரப்பும் இடங்கள்ல எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு அந்த ஆய்வுகள் நம்மளுக்கு சுட்டி காட்டுது.